அன்பானவர்களே, தினமொரு தூதின் மொழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த நாளிலே உபாகமம் பதிமூணு பதினெட்டு, கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உனக்கு தயை செய்து உனக்கு இரங்கி அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தியடைய பண்ணுவார் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறார். ஆண்டவர் என்ன காரியத்தை செய்ய போகிறார், யாருக்கு செய்ய போகிறார் என்று தெளிவாக இதில் சொல்லப்பட்டிருக்குது. அவருடைய பிள்ளைகளாகிய நமக்குத்தான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான ஒரு காரியம். ஆண்டவர் நம்ம மேல கோபமா இல்லை. நீங்க உங்களுக்கு நடக்கிற சில நிகழ்வுகள், சில தாமதங்கள், சில விதமான காரியங்கள் நினைச்சபடி நடக்காமல் இருக்கிறதெல்லாம் வச்சு ஆண்டவர் என்னை விட்டு விலகி விட்டாரோ, ஆண்டவர் என் மேல கோபமா இருக்கிறாரோ, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட காரியம் நடக்குது என்று கேள்வியோடு இருக்கிறீங்களே, கர்த்தர் உங்களுக்கு உண்டான பதிலை இந்த வார்த்தையின் மூலமாக சொல்லுகிறார். அவர் கோபத்தை, என்னுடைய அந்த உக்கரத்தை விட்டு திருப்பிட்டார். இப்போ உங்க மேல அன்பாகவே இருக்கிறார். ஏனென்றால் தேவன் அன்பாகவே இருக்கிறவர். ஆகவே அந்த தெய்வீகமான அந்த அன்பா ஆன அந்த இதமான அந்த மென்மையானதை இன்றைக்கு நாம் அனுபவிக்கிறோம். அவ்வளவு நல்லவர் தான் நம்முடைய ஆண்டவர். அதோடு இல்லாமல் நமக்கு ஆண்டவர் தயை செய்கிறார், இறங்குகிறார். அதே போல பிதாக்களுக்கு ஆணையிட்டத அந்த வார்த்தையை, அந்த காரியத்தை விருத்தி அடைய பண்ணுகிறாராம். மொத்தத்தில் தேவனுடைய அன்பு இந்த நாளிலே உங்களுக்கு வெளிப்பட போகிற ஒரு நல்ல நாள். அந்த அன்பு என்ன செய்யும்னா, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை அதை எல்லாவற்றையும் நிறைவேற்றக்கூடியதான ஒரு அடையாளத்தை கொடுக்கிற ஒரு நாள் தான் இந்த நாள். ஆகவே நீங்கள் வர வர விருத்தி அடைவீர்கள், வீணாய் போகவே மாட்டீங்க. ஆண்டவர் உங்க மேல வச்ச அன்பும் இரக்கமும் கிருபையும் மாறாததா இருக்கிறபடினால், உங்களை அழைச்சாரே அந்த அழைப்பு மாறாதபடியால் உங்களுடைய வாழ்க்கையில இனி நீங்கள் விருத்தி அடைவீர்கள். ஏனென்றால் தேவனுடைய அன்பு தான் உங்களை உயர்த்தப் போகிறது, மேன்மை அடையப் போகிறது. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்பி இருங்க. அவர் உங்க மேல் அன்பாக இருக்கிறதுனால இனி நீங்கள் வர வர விருத்தி அடைவீர்கள், மேன்மையை காண்பீர்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்கள் மேல் அவ்வளவு அன்பு கூர்ந்து ஆண்டவரே எங்களுக்கு நீங்க தயை செய்து, ஆண்டவரே எங்களுக்கு இறங்கி, எங்களுக்கு ஆண்டவரே நீ கொடுத்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்ற போற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் நன்மை கிருபை தொடரட்டும், சமாதான சந்தோஷம் பெருகட்டும், ஆரோக்கியம் சுக வாழ்வும் உண்டாகட்டும். சத்துருக்கள் ஆண்டவரே வச்சிருக்க எல்லா வலைகளும் நிர்மூலமாகட்டும். நன்மையை ஆண்டவரே இந்த நாளில் சுதந்திரிக்கட்டும் அப்பா.
தேவனுடைய அன்பு இந்த நாளில் அளவில்லாமல் ஆண்டவரே எங்களுக்குள்ள வெளிப்பட போகிற தயவுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.